ஆசைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். நமக்குன்னு ஒரு ஸ்டோரியை உருவாக்கணும், இதான் நம்ம ஆசை. ஆசை நிறையப்படு ராஜா, ஒன்றும் தப்பே கிடையாது. நமக்குன்னு ஒரு வரலாறை படைப்போம். மிதுன ராசினா என்ன சும்மாவா? மற்றவங்கெல்லாம் பெரிய ஆளாகிட்டே இருப்பாங்க, நாங்கள்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறதா? அப்போ நம்ம வரலாறு படைக்கணும்னா என்ன ராஜா பண்ணணும்? நற்றுணையாவது நமச்சிவாயதான் வாழ்க. உண்மை அவ்வளோதான். நம்ம நல்ல துணை நமக்கு சிவன் தான். நம்ம வாழ்க்கையில் நல்ல சிந்தனைகள் சிவன் தான். எங்கள் மிதுனராசி பிள்ளைகள் கண்டிப்பாக வரலாறு படைப்பார்கள். அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டோரியை எழுதுவீங்க. உங்கள் லைஃப் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரி இருக்குது ராஜா, உங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரி இருக்குது. இந்த ஸ்டோரியை எல்லாருக்கிட்டையும் வெளிப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. வெளிப்படுத்தக்கூடிய நேரம் இப்போ ஆரம்பமாகுது. அப்போ அந்த ஸ்டோரியே நமக்கு பெரிய பலத்தை ஏற்படுத்த போகுது. அப்படின்னா என்ன? யாரை எப்படி புரிஞ்சுக்கணும், யாரை எங்கே வைக்கணும், இதை தெரிஞ்சுக்க போறீங்க மிதுன ராசிக்காரர்கள். அப்போ சில தசாபுத்திகள் நம்ம வாழ்க்கையை வளப்படுத்த போகுதுங்கிறத புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தசாபுத்தி என்னென்ன நடக்குது முதல்ல அதை தான் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் பிறக்கும் போது என்ன, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம். மிருகசீரிஷ நட்சத்திரம்னா செவ்வாய் தசை, திருவாதிரை நட்சத்திரம்னா ராகு தசை, புனர்பூச நட்சத்திரம்னா குரு தசையில் பிறந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு பாருங்க. அதில் இந்த மிதுன ரச மிதுன ராசிக்கு இப்போ என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க. எந்த தசை நடந்தாலும் என்ன புத்தி நடக்குது, எந்தெந்த புத்தி உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த புத்தி நமக்கு பேரை கொடுக்கும், புகழை கொடுக்கும், கௌரவத்தை கொடுக்கும், வரலாறை படைக்க வைக்கும். நம்மளும் லைஃப்பில் ஒரு ஸ்டோரி போகணும்னா ஒரு ஜஸ்ட் மிராக்கல்ல தானே எல்லாமே நடக்குது. சாதாரணமாக இருக்கிறவங்க பெரிய ஆள் ஆகிறாங்கன்னா எப்படி ப்ரோ, எப்படி சிஸ்டர், எப்படி? ஏதோ ஒரு மிராக்கல், ஒரு பூம் அப்படிங்கிற மாதிரி கடவுள் அப்படி தானே ஏற்படுத்துறாரு. அதை எப்போ ஏற்படுத்துவார், அதை தானே நம்ம தெரிஞ்சுக்கணும். மிதுன ராசிக்கு நான் சொல்கிறேன், அழகான தசாபுத்திகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்தந்த நேரங்களில் உங்கள் இன்டெலிஜென்ட்டை நீங்கள் பயன்படுத்தும் போது சக்ஸஸ் ஆக போகிறீங்க. இதுக்கு தானே இந்த பதிவு. பாருங்க, ஃபஸ்ட்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த திசை நடந்தாலும் சூரிய புத்தி நடக்கும் பொழுது முதல்ல யாரையும் எதிர்த்து கொள்ளக்கூடாது. உங்களுக்கு சூரிய புத்தி சப்போர்ட் பண்ணாது. சூரிய புத்தி சப்போர்ட் பண்ணாது. கீவுல நிற்கணும்னா கீவுல நிற்கணும், நீங்கள் கீவை தாண்டி போகக்கூடாது. எனக்கு வந்து ஏதாவது நான் குறுக்கு வழியில் முன்னுக்கு வந்துடலான்னு மிதுன ராசிக்காரர்கள் தயவு செய்து முயற்சி பண்ணாதீங்க. உங்களுக்கு ஆரம்ப காலகட்டம் குறுக்கு வழி வராது, செட் ஆகாது. ஆனால் போக போக குறுக்கு வழி ஆண்டவனே ஏற்படுத்தி கொடுப்பார் ராஜா. அதுதானே உங்களுடைய பலம்.
பெரிய மனுஷங்கள்லாம் உங்ககிட்ட வந்து நிற்பாங்க ராஜா. அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்புள்ள ஜாதகம் ராஜா. உங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரி வரலாறு படைக்க முடியும், நீங்களும் ஒரு வரலாறு படைக்க முடியும். அப்போ சூரிய புத்தி எப்போ நடக்குதோ, எந்த திசையில் சூரிய புத்தி நடந்தாலும் நீங்கள் வாட்ச் பண்ணணும். நீங்கள் உங்கள் அபிப்பிராயங்களை கூட தெரிவிக்காதீங்க, யாரையும் பகச்சிக்காதீங்க, கருத்துக்கள் சொல்லாதீங்க. ரொம்ப குறுகிய காலம், ஒரு பதினோரு மாதம் தான் ஒரு சூரிய புத்தி. அந்த பதினோரு மாதம் நம்ம அமைதியாக இருக்கும். அடுத்தது சந்திர புத்தி. இந்த சந்திர புத்தி நடக்கும் பொழுது நல்ல யோகம் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ எந்த தசை நடந்தாலும் சந்திர புத்தி நடக்குதா, பெஸ்ட்டு டைம், பெஸ்ட்டு டைம். இந்த நேரத்தில் உங்கள் மூளை சொல்கிறது கரெக்ட், நீங்கள் நினைக்கிறது கரெக்ட். முன் வச்ச காலை பின் வைக்காதீங்க, தொடர்ந்து செயல்படுங்க, போயிடு, நிச்சயமாக அந்த இடத்த அடைஞ்சிருவீங்க. உங்களுக்கு இப்போ சந்திர புத்தி நடக்குதுன்னா நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கும், விருப்பப்பட்டது நடக்கும். அதுதான் சந்திர புத்தி. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய் புத்தி நடக்குதுன்னா உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய சிந்தனைகள் வரும், மனை வாங்கக்கூடிய சிந்தனை வரும், பூமி வாங்குவீங்க. கடன்லையாவது பூமி வாங்குவீங்க சுவாமி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கடனை அடைக்க முடியும். தன்னம்பிக்கை மேலோங்கும், தைரியம் மேலோங்கும், பயம் சந்தேகத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த புதன் தசையை, இந்த புதனை ஆட்சியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் புத்தி நடக்கும் பொழுது நிச்சயமாக பலம் ஏற்படும். அதே உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் புத்தி உங்களுக்கு நடக்குதுன்னா இந்த புத பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ என்னன்னா குழந்தை பேர் ஏற்படும், நல்ல அந்யோன்யம் ஏற்படும், புது சந்தோஷங்கள் ஏற்படும், புதிய உறவுகள் ஏற்படும், நட்புகள் ஏற்படும். இன்னும் சொல்லப்போனால் விவாகமாகாதவர்களுக்கு விவாகம் நடக்கும். புதன் புத்தியில கல்யாணம் நடக்கும் உங்களுக்கு. நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கும், படித்த படிப்புக்கு உங்களுக்கு வந்து சகாயமான சூழ்நிலைகள் ஏற்படும், உங்கள்கிட்ட இருக்கிற திறமைக்கு நல்லது நடக்கும். எந்த திசையில புதன் புத்தி உங்களுக்கு நடந்தாலும் உங்கள் திறமை பளிச்சிடும். இதுதான் உங்களுக்கு புதன் புத்தி. புதன் சகாயத்தை கொடுப்பார், அற்புதமான அறிவு ஆற்றலை கொடுப்பார். அதுக்கு அடுத்தது பாருங்க குரு புத்தி. இந்த குரு புத்தி நடக்கும்போது பெரியோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். பகையானவர்கள் ஒன்று சேருவாங்க, எதிரிகள் ஒன்று சேருவாங்க, நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, சூட்சமமான நண்பர்கள் கிடைப்பாங்க. போகிற வழியில் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போவான், அது அவன் நமக்கு சக்ஸஸ் ஆகும். அவன் நமக்கு நண்பனாகவே இருக்க மாட்டான். அவன் அந்த அது என்ன சொல்லுவாங்க, டிராவல் ஃப்ரெண்டு. மிதுன ராசிக்கு எப்படி ஃப்ரெண்ட் அமையும்? Travel friend. சாப்பிட்ற இடத்துல லஞ்சு ச டிஃபன் சாப்பிட்ற இடத்துல ஹோட்டலில் அந்த மாதிரி ஃப்ரெண்டு. ஏதோ ஒரு செய்தி சொல்லுவான், அது நமக்கு லாபத்தை கொடுக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்னால நல்ல லாபத்தை கொடுக்கும். குரு புத்தி நடக்கும்போது தைரியமாக இருங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா எதிர்பாலினர் ஆண் பெண், இந்த நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணால் உங்களுக்கு லாபம், பெண்ணாக இருந்தால் ஆணால் லாபம். இந்த குரு புத்தி நடக்கும்போது சுக்கிர புத்தி நடக்கும், சுகமான வாழ்க்கை கிடைக்கும். உட்காந்துக்கிட்டே உங்களுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுவான். நீங்கள் சாதாரணமாக இருக்கும்போதே உங்களுக்கு நல்லது நடத்துவாங்க. நீங்கள் நினச்ச கனவுலாம் நடக்கும், காதல் கைகூடும், ஆசைப்பட்டது நடக்கும். டிவி வாங்குவீங்க, ஃப்ரிட்ஜு வாங்குவீங்க, ஏசி வாங்குவீங்க. சுக்கிர புத்தி நடக்கும்போது கல்யாண வாழ்க்கை நல்லாயிருக்கும். புதுசாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டூர்லாம் போவீங்க, சந்தோஷத்தை பயன்படுத்திக்க முடியும். அப்போ புதன், அதாவது பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிர புத்தி நடக்குதுனாலே பணம் செலவாகும், ஆனால் சந்தோஷம் கிடைக்கும். அந்த இடத்துல என்ன பண்ணணும்? நமக்கு நம்ம பணத்தை செலவு பண்ணக்கூடாது. அப்போ தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், அதில் வந்து நமக்கு சக்ஸஸ் பண்ணணும், பெரிய பலம். அடுத்த சனி புத்தி நடக்கும், ஆயுள் பலம் கூடும், சட்டத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும், சட்ட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் நீங்குவீங்க. சனி புத்தி வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்குதுன்னா நல்லது. சனி புத்தி நடந்தால் நல்லது. இடமாற்றங்கள் ஏற்படும், நமக்கு பிடிச்ச இடமாற்றங்கள் ஏற்படும். கடல் கடந்த பயணங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோகங்கள் ஏற்படும். வழக்குகளில் சக்ஸஸ் ஆகும். இது எல்லாமே நமக்கு இந்த தசாபுத்திகளோட அடிப்படை. இதில் நீங்கள் செய்ய வேண்டியது சூரிய புத்தி நடக்கும்போது கவனமாக இருக்கணும் மிதுன ராசிக்காரர்கள். ரொம்ப சந்தோஷமான புத்திங்கிறது புதன் புத்தி உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புதன் மிகப்பெரிய சௌகரியத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார். மிதுன ராசிக்காரர்கள் இந்த தசாபுத்திகளை சரியாக பயன்படுத்திங்க. இந்தந்த புத்திகளை என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. நீங்களும் நிச்சயமாக வரலாறு படைக்கலாம். உங்கள் லைஃப் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரியாக மாறும். வாய்ப்புகளை தவற விடாதீங்க, நல்லதே நடக்கும். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எல்லா தசா புத்தியும் இவர் சொன்னாரே, இந்த ராகு புத்தி கேது புத்தியை மட்டும் இவர் சொல்லவே இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எனக்கு இப்போ ராகு புத்தி நடந்தால் நான் என்ன பண்ணுறது, கேது புத்தி நடந்தால் என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டுமே சாயா கிரகம், நிழல் கிரகம்னு பேர். இந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி எப்போ நடந்தாலும் யாருக்கு நடந்தாலும், நீங்கள் எந்த ராசியில் பிறந்து யாருக்கு நடந்தாலும் அந்த நிழல் கிரகத்தோடைய புத்தி நடக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த நிழல் கிரகத்தோட புத்தி நடக்கும் பொழுது எதிரிகளை, உங்களுக்கு ராகு புத்தி நடக்குதுன்னா எதிரிகளுடைய பலத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ராகு புத்தி நடக்கும்போது எதிரிகளுடைய பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். கேது புத்தி நடக்கும்போது உங்கள் பலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான்.
ஒரு மனுஷனுக்கு ராகு புத்தி நடக்குது, உங்களை சுற்றி யாரெல்லாம் எனிமீஸ் இருக்காங்க, யாரெல்லாம் எப்படிலாம் யோசிப்பான், எதையெல்லாம் நம்ம சந்திக்கணும், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கேது புத்தி நடக்கும்போது நாம் இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்கணும், நாம் ஒருத்தனை எப்படி பயன்படுத்தணும், நாம் எப்படி ஒரு ஒரு விஷயத்தை ஸ்கெட்ச் போடணும், இதை தான் தெரிஞ்சுக்கணும். ஆக இந்த தசாபுத்திகள்லையே ராகு கேது புத்திக்கு ரெண்டே பலன்தான். ராகு புத்தி நீ உங்கள் ராசிக்கு நடக்குதுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒருத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது. கேது புத்தி நடந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிறது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் ராகு கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ராகு கேது சப்போர்ட் பண்ணுவாங்க, மைனஸே கிடையாது. நண்பர்களே, தசாபுத்திகளை பற்றி இப்போ பேசணும். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு ஹிஸ்டரியை உருவாக்கணுன்ற எண்ணம் உண்டுங்க. நீங்களும் வரலாறு படைக்கணுங்கிற எண்ணம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வரலாறு படைக்கக்கூடிய காலம் வந்திருக்கிறதுனால தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டிய காலம் வந்திருக்கு. நாம் வரலாறு படைக்கணும்னா ஒரு மூணு விஷயத்தை கண்டிப்பாக செய்யணும். ஒன்று, டைம் மேனேஜ்மெண்ட். நேரத்தை வீணாக்காதீர்கள். நேரம் காலம் ரொம்ப முக்கியங்க. நமக்கு வரக்கூடிய நேர கடக்கக்கூடிய நேரத்தை வீணாக்காதீங்க. கண்டிப்பாக நேரத்தை வீணடிக்கலைன்னா நாம் வரலாறு படைப்போம். அதே மாதிரி சந்தர்ப்பங்களை விட்டுடாதீங்க. சிறு சந்தர்ப்பங்கள் கூட நம்மளை பெரிய அளவில் உண்டாக்கும். வரலாறு படைப்பதற்கு இது ரொம்ப முக்கியம். நம்ம யாரையும் ஒரு சின்ன அளவாக நினச்சிடாதீங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் வாழ்க்கையில் எதையோ ஒரு விஷயத்த சின்னதாக எடை போட்டு வச்சுருப்பீங்க. அதையெல்லாம் இப்போ உடனே யோசிங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னாடி நடந்த ஒவ்வொரு விஷயமும் பின்னாடி ஏதோ உங்களுக்கு ஒரு பாடத்தை எடுக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அதுதான் உங்களை லைஃப்பில் சக்ஸஸ் ஆக்க போகுது. எல்லா படத்துலையும் பார்த்துருக்கீங்களா? முன்னாடி ஒரு சீன் காட்டுவாங்க, இந்த போனை யாரும் தொடக்கூடாது அப்படின்வாங்க. அந்த போனில் தான் பிறகு அந்த லாப் அந்த கிளைமாக்ஸில் சீன் வச்சுருப்பார் டேரக்டர். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருப்பாங்க, இந்த ரூமை கிராஸ் பண்ணும்போது யாரும் பேசக்கூடாது அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த ரூமுக்குள்ளே ஒருத்தர் இருந்திருப்பார். இதெல்லாம் தான் பின் பின்னாடி தெரியும். முன்னாடி நடக்கிற செய்தியை பின்னாடி தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால் எல்லா சந்தர்ப்பமும் ஆண்டவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான்.
அப்போ உத்து நோக்குங்க உங்கள் வாழ்க்கையை, உற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்திங்க. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். மூணாவது விஷயம் கடவுளுடைய அருள், கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த கடவுளுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுக்கு கடவுளை நம்ப வேண்டும். இப்போ இந்த பதிவுடைய அடுத்த பதிவு ஒன்று வரப்போகுது. இந்த பதிவு பார்ட் ஒன். இந்த பதிவுடைய பார்ட் டூ தான் ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் உங்களுக்கு என்னென்ன சொன்னேன், ஒரு மனுஷன் உங்களுக்கு ஒரு ஸ்டோரியை உருவாக்கணும். அப்போ அந்த ஸ்டோரியை லைஃப் சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரியை உருவாக்கணும். அப்படி உருவாக்குனா நம்ம வரலாறுல இடம் பிடிக்க முடியும். இந்த பிறவியை நம்ம வீணாக்கிடக்கூடாது, நம்ம வெறுத்து போயிடக்கூடாது, பயந்து போயிடக்கூடாது, நமக்கெல்லாம் எதுவும் நடக்காது, நமக்கெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. நம்மளும் ஒரு விஐபி ஆக முடியும்னு நீங்கள் முதல்ல நம்பணும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு. இந்த பதிவுடைய ரெண்டாவது பார்ட்டில் என்னென்னா, இந்த ஒவ்வொரு தசாபுத்தியும் சொன்ன பார்த்தீங்களா, இதுக்குரிய என்ன கடவுளை கும்பிடணும், என்ன பரிகாரத்தை சொல்ல செய்யணுங்கிறதையும் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இப்போ மேஷ ராசியாக இருக்கீங்க, உங்களுக்கு சூரிய புத்தி நடந்தால் இப்படி இருக்கும், சந்திர புத்தி நடந்தால் இப்படி இருக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த புத்தி நடந்தால் என்ன பரிகாரம் பண்ணணும், எந்த கடவுளை கும்பிடணும் அப்படிங்கிறத பற்றி அடுத்த பதிவில் உங்களோடு பகிர்ந்துக்க தயாராக இருக்கேன். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு வரலாறு படைப்பீங்க. நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த இதோட தொடர்ச்சியில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.